ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு வீட்டு தோட்டத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பதிவு தான் பார்க்க போறோம். இதை வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த வீடியோ நீங்க பார்த்துருப்பீங்க. தக்காளி செடியை வந்து கட்டிங்ஸ் மூலமா நம்ம நிறைய செடிகளை உற்பத்தி பண்ண முடியும். அது மாதிரி தான் இங்க பாத்தீங்கன்னா நான் கட்டிங்ஸ் மூலமா வளர்த்த ஒரு நாற்று ரெடியா இருக்கு பாருங்க. இது வந்து லைபீரியா தக்காளி ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம தோட்டத்துல ஒரே ஒரு செடி முளைச்சது. நான் நிறைய விதை போட்டு பார்த்தேன், சரியா வரல. இது ஒண்ணுதான் வந்து முளைச்சி வந்தது. ஆனா இது லைபீரியா தக்காளின்னு தெரியாது. செடி மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. நார்மலா இருக்கிற செடிக்கும் இதுக்கும் நிறையவே வித்தியாசம் தெரிஞ்சது. அதனால சரி ஒரு ரேர் வெரைட்டியா தான் இருக்கும், இதுல இருந்து இப்பவே கட்டிங்ஸ் எடுத்துடலான்னு ஒரு சின்ன கிளைய கட் பண்ணி வச்சேன். இப்ப பாத்தீங்கன்னா அது சூப்பரா நாற்று ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி அரிதா முளைக்கக்கூடிய ஒரு சில ரகங்கள் ஒன்னோ ரெண்டோ தான் விதை முளைக்கும். அப்ப வந்து ஒரு செடி தானே இருக்கு, நம்ம வருத்தப்பட வேண்டாம். இது மாதிரி கிளைய கட் பண்ணி வச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா நாத்து கிடைச்சிரும். கட்டிங்ஸ் மூலமா வளர்த்த நாத்து நிறைய காய்க்குமான்லாம் யோசிக்க வேண்டாம். நான் இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணிருக்கேன். அந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். நிறையவே காய்க்கும். நார்மலா நம்ம செடி வச்சா எப்படி காய்க்குமோ அது மாதிரியே கட்டிங்ஸ்ல வளர்ற செடியும் காய்க்கும். பாத்தீங்கன்னா எவ்வளவு சூப்பரா வளர்ந்துருக்கு பாருங்க. வேர்கள்லாம் நல்லா அழகாவே தெரியுது. நம்ம நிறைய பூச்செடிகளை கட்டிங்ஸ் மூலமா வளர்க்கறது எப்படி நிறைய வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். நம்ம சேனல்ல நிறைய இருக்கும். நம்ம சேனல்ல ரெகுலரா பாக்குறவங்களுக்கு தெரியும். இது மாதிரி நீங்க இந்த மாதிரி தக்காளி செடியிலையும் நீங்க கட்டிங்ஸ் மூலமா வளர்க்க முடியும். அதே மாதிரி காஸ்மோஸ், மேரிகோல்டு இது மாதிரி செடிகளையும் நீங்க வளர்க்க முடியும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி பிஞ்சு அழகா தெரியுது. இந்த செடி நான் ரொம்ப நாளா வளர்க்கணும்னு ஆசைப்பட்டேன். நிறைய விதை வாங்கி ட்ரை பண்ணேன். ஆனா இந்த ஒரே ஒரு விதை தான் முளைச்சது ஃப்ரெண்ட்ஸ். அதனாலதான் கட்டிங்ஸ் மூலமா ட்ரை பண்ணேன். இதுவும் சக்சஸ் ஆயிடுச்சு. இன்னும் நிறைய கட்டிங்ஸ் எடுக்கணும். இந்த மெத்தடை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. Okay friends, thank you. Thanks for வாட்சிங்.